Hello Madurai மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன கடை பார்க்க போகிறோம் அப்படின்னா 190 ரூபாலேருந்து ஃபேன்சி காட்டன் சேலைகள்லாம் இங்கே கிடைக்குதுங்க. பாருங்கள், அருமையான ஒரு 190 ரூபா ரேட்லேருந்தே இங்கே வந்து ஃபேன்சி காட்டன் சேலைகள் நிறைய இருக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு 250 ரூபாய்க்கு வந்து ஃபேன்சி சேலைகள் ஒர்க் ப்ளவுஸோடு கிடைக்குதுங்க, 250 ரூபாலேருந்து. அதே போல் உங்களுக்கு இங்கே பாருங்கள், நிறைய வந்து ஒர்க் ப்ளவுஸோட சேலைகள் வந்து இப்போ நிறைய வந்திருக்கு. அதுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. அதே போல் இங்கே வந்து ஒரு சேலை வந்து வாங்க முடியாது, இது வந்து ஹோல்சேல் கடை. அதனால் நீங்கள் எப்படின்னா உங்களுக்கு கட்டு கட்டாக வந்து வாங்க வேண்டியிருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு கட்டு, இந்த ஒரு கட்டில் வந்து 4 பீஸ் இல்லைன்னா 5 பீஸ் இல்லைன்னா 6 பீஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த சேலையோட கட்டு வந்து அதாவது ஒரு செட்டு அதை நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஃபேன்சி சாரீஸ் தான், ஒர்க் ப்ளவுஸோடு வருது. அதே போல் யூனிஃபார்ம் சேலைகள், அடுத்தது வந்து யூனிஃபார்ம் சேலைகள். இந்த யூனிஃபார்ம் சேலைகள் வந்து இந்த பாருங்கள், அருமையான அந்த டிசைன்ஸ் இருக்குது. இங்கே இப்போ என்ன கலெக்ஷன் வந்திருக்கோ அதை வந்து காட்டிகிட்டு இருக்காரு. இது வந்து வேறு ஒன்றுமே இல்லைங்க, KM sarees அப்படிங்கிற கடை தான். நம்ம KM sarees கடை எங்கே இருக்குன்னா மதுரை விளக்குத்தூண் வந்துட்டிங்கன்னா அங்கே பக்கத்தில் வந்து அடையார் ஆனந்த பவன் இருக்குது. அந்த அடையார் ஆனந்த பவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசைவ ஹோட்டல் அருளானந்தம் போர்டு இருக்கும். அந்த சந்துக்குள்ளே வந்து நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா KM sarees வந்துருங்க.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலம் நலமறி ஆவல். நான் உங்கள் KM sarees Sasikumar பேசுகிறேன். நம்ம KM sarees எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை villakuthoon kamarajar சாலையில் அடையார் போன ஹோட்டலுக்கு எதிர்ப்புற சந்துக்குள்ள உள்ளே வந்துட்டீங்கனாலே நம்ம KM சாரீஸோட மொத்த வியாபார கடைக்கு நீங்கள் வந்துடலாம். இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பட்டிச்சேலை மற்றும் பூனை விலை கம்மி ஃபேன்சி சாரீஸ் தான் இங்கே ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான புதுவர்கள் பூராமே இப்போ ஃபுல்லாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ மறந்துடாமல் கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்களும் ஒரு சின்னதாக ஒரு தொழில் தொடங்கணும், அந்த தொழில் எப்படி தொடங்கணும்னா கண்டிப்பாக KM sarees ஒரு ட்ரிப் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்காகவே. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ புதுசாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுங்க.
இப்போ நம்ம KM சாரீஸுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சோனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இங்கே பார்த்தீங்கன்னா 230 ரூபாலேருந்து பட்டுச்சேலை ரகங்கள் பூராமே இந்த இடத்துல நீங்கள் பார்த்துலாம். 230 ரூபாயிலேருந்து நம்ம KM சாரீஸில் சூப்பரான பட்டுச்சேலாம் வேறு லெவலில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்கிற ஜோதிகா மாடல் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் சூப்பராக காமிச்சிருப்போம். ஜோதிகாலே பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 520 ரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக நம்ம KM சாரீஸில் வேறு லெவலில் உடச்சி வச்சுருக்கோம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா கலர் பூரா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலரு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமான கலரில் ஒரு அருமையான ஒரு பிங்க்கு, அதுக்கப்புறம் ஒரு அருமையான ஒரு ரோஸ் கலரு, அதுக்கு ஒரு அருமையான ஒரு கத்திரிப்பு கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்டல், இந்த மாதிரி ஒரு 8 வகையான கலர் வந்து நம்ம KM சாரீஸில் சூப்பராக உடச்சி வச்சுருக்கேன். ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் சூப்பராக உடச்சி வச்சுருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம KM சாரீஸில் பார்த்தீங்கன்னா டிஷ்யூவில் இருந்து நிறையா கஸ்டமர்ஸ் வாடிக்கையாளர் எல்லாருமே கேட்டீங்க, டிஷ்யூவில் எனக்கு பிரிண்ட் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்காகவே உங்கள் விருப்பத்திற்காக பார்த்தீங்கன்னா டிஷ்யூவிலே பார்த்தீங்கன்னா சில்வர் டிஷ்யூவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உடம்பு பூரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா பிரிண்டடுங்க, ஃபுல்லாமே பிரிண்டட் கொடுத்துருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா சேலை பூராமே கீழே பார்டர் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பார்டர் கொடுத்துருக்கோம். Silver border, copper border, golden border. அதே மாதிரிக்கே மூணு வகையான கலர்லேயுமே நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். வேறு லெவலில் கலர் மேட்சிங்லாம் சூப்பராக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஎம் சாரீஸ்லாம் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாத கபூரி சில்க் அப்படின்னு சொல்லி ஒரு ஐட்டம் சூப்பராக ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் போய்க்கிருக்கு. அந்த சரக்கை தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். இதுலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கலரு சூப்பராக வந்து இறக்கி வச்சுருக்கேன். வேறு லெவலில் இருக்குது. கலர் மேட்சிங்லாம் சும்மா நொறுக்கி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பட்டுலேயே பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புற பட்டு, வைர ஊசி பட்டுச்செல்லாம் சூப்பராக நம்ம செம்மையாக உடச்சி வச்சுருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில்வர் பார்ட்ரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீழே கிடக்க பூராமே பட்டுச்சேலை தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இதயம் புட்டா,
இதில் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன வருது?
இது பூரா பார்த்தீங்கன்னா 440 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதயம் புட்டா கொடுத்துருக்கோம். 440 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்கோம். வேறு லெவலில் இருக்குது. கலர் மேட்சிங்லாம் சூப்பராக வந்திருக்கு.
சார்,
அருமையான கலர் மேட்சிங்கில் சூப்பராக வந்திருக்கு.
இந்த பார்டரில் என்ன டாட் டாட்டாக இருக்கா? என்ன மீனா புட்டா.
ஆமாம், டாட் டாட் மீனா புட்டா வந்து அதுக்கு பேர் மீனா புட்டா.
சரி, இப்போ நீங்கள் காட்டிட்டே இருக்கீங்க, எத்தனை சேலை வந்து மினிமம் எடுக்கணும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு 6 6 கலர் வரும். 6 கலர்லையும் எடுத்து ஆகணும். சரி, 4 கலர்னாலும் 4 கலர் எடுத்துடலாம். பாருங்கள், இதயம் புட்டா உடச்சி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் ஜெண்டி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டரில் பூரா கலர் கலர் மீனா ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. வேறு லெவலில் வந்திருக்கு. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கலருக்கு மேலே வந்திருக்கு. ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் எக்கச்சக்கமான புது வரவு நம்ம கேம் சாரீஸில் சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ட்ரெண்டிங் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சேலை தான் இன்றைக்கி மோகம். அந்த யூனிஃபார்ம் சேலையில் பார்த்தீங்கன்னா ராங்கி பட்டு சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 வகையான கலர், அட்டகாசமான கலரு. யாருக்காச்சும் வேணும்னா அதில் 6 கலருமே சூப்பராக வந்திருக்கும். ஸோ யூனிஃபார்ம் வேணும்னா டக்குன்னு உடனே ஃபோன் பண்ணி கீழே நம்பர் கால் பண்ணிக்கோங்க. வெறும் 450 ரூபா ரேஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக நம்ம கேம் சாரீஸில் வேறு லெவலில் உடச்சி வச்சுருக்கேன். கலர்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், அருமையான கலரு, நாலுமே அட்டகாசமான கலர் தான். அந்த 4 கலருமே திருப்பி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருந்திருக்கு. ஒரு ரோஸு பார்டரில் வித்தியாசமான கலர் மேட்சிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீனில் சூப்பரான கலர் மேட்சிங்கில் அட்டகாசமாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கோல்டன் கலரு சூப்பராக கோல்டன் கலர் கொடுத்து செம்மையாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு அருமையான மெரூன் நவாப்பழ கலர்னு சொல்லுவோம், சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் கொடுக்கலாம். அடுத்து வந்து ஒரு அட்டகாசமான ஒரு க்ரீன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 5 வகையான கலர்லையுமே நம்ம சூப்பராக கொடுத்துருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாகவே 30 சேலை ஒன்று, 20 சேலை ஒன்று கொடுக்கலாம். இல்லை எனக்கு எல்லா கலரும் கலந்து கொடுங்கனாலும் கலந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கேம் சைஸில் பார்த்தீங்கன்னா சுபமுகூர்த்த பட்டு சேலைகள் வந்து பார்த்தோம்னா 1400 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1850 ரூபா வரைக்கும் நம்ம சூப்பராக பண்ணிக்கிருக்கோம். அதுவுமே நம்ம கேம் சைஸில் சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
இதுலேயும் கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஃபுல்லாக உடச்சி வச்சுருக்கேன். அப்படியே உள்ளே போனோம்னா அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபர் சொல்லி ஒன்று காமிச்சிருங்க. நம்ம KM sarees பார்த்தீங்கன்னா ஆடி வர்றதுக்கு முன்னாடி ஆஃபர் போகிறதா தான் நம்ம KM sarees. அது பார்த்தீங்கன்னா சும்மா அள்ளி தெளிக்கிற மாதிரி பட்டுச்சேலை வெறும் 300 ரூபாய்க்கு ஸ்டோன் பட்டுச்சேலை வந்து போட்டு கொடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு வியாபாரம்னா உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டரை ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. அட்டகாசமான சேலை வெறும் 300 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட்டு ரொம்ப கம்மியில் கொடுக்குறோம். ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்குது. டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. 300 ரூபாய் முதல். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே உள்ளே வந்தோம்னா நம்ம KM sarees உருட்டு சேலை செக்ஷன் சொல்லலாம். ஸோ 230 ரூபாயிலேருந்தே உருட்டு சேலைலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 230லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 350 ரூபா வரைக்கும் நம்ம KM sareesல இந்த மாதிரி உருட்டு சேலை நிறையா பார்க்கலாம். ஸோ ஒரு சில ரேட்டு வந்து டேரெக்டாக வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரேட்டு சொல்லுவோம். ஏன்னா இது வந்து வீடியோவில் சொல்கிறது வந்து முன்ன பின்ன ரேட்டு சொல்லுவோம், பார்த்துக்கோங்க. அதிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடிப்பு நிறையா பேர் கேட்குறாங்க. இது வந்து வித்து ப்ளவுஸில் இருக்குது, வித்தவுட் ப்ளவுஸ் ரெண்டுலேயுமே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த உருட்டு சேலை எடுத்தீங்கன்னா வித்து ப்ளவுஸில் எடுத்தீங்கன்னா 190 ரூபாயிலேருந்து கொடுக்குறோம். வித்தவுட் ப்ளவுஸு 260 ரூபாயிலேருந்து கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம KM sareesல சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேசர் துணி சேலை சூப்பராக வந்திருக்கு. குட்டேங்கிற பேரில் அட்டகாசமாக உடச்சி வச்சுருக்கோம். ரேட்டு கம்மியில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். வெறும் 190 ரூபா ரேஞ்சில் நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். இதுலேயும் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கட்டுக்கு இந்த பாருங்க 4 4 கலரு செம்மையாக கொடுத்துருப்பாங்க. டிசைன்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஏகப்பட்ட கலர் மேட்சிங்கில் 4 சேலை எடுத்தால் போதும். வியாபாரினா கட்டு கட்டாக தான் எடுப்பீங்க. சின்னதாக வியாபாரம் பார்க்குறவங்க கண்டிப்பாக 4 சேலை எடுத்தாகணும். ஒரு சேலை 2 சேலை பில் போட மாட்டோம். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா லோ ரேஞ்சு செக்ஷன் பார்த்தீங்கன்னா செக்ஷனுக்குள்ளே உள்ளே வந்துட்டிங்கன்னா இங்கே பூரா பார்த்தீங்கன்னா 160 ரூபாயில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட விலை கம்மி சேலை பூராமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். சூப்பராக அட்டகாசமான சாரீஸ் பூராமே இங்கே விலை கம்மியில் நம்ம சூப்பராக கொடுத்து கொடுக்கோம். இந்த மார்பிள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சேலை, சேப்பு பூனை ரெண்டுமே நம்ம கொடுத்து கொடுக்கோம். அதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம KM sarees சூப்பராக இறக்கி வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மார்பிள் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்டு பூனத்தில் கொடுத்து கொடுக்கோம். அதுக்கப்புறம் மருதாணி டிசைனு 160 ரூபாய்க்குங்க. கருவேப்பிலை சேலை, சாரி கருவேப்பிலை சேலை 160 ரூபாய்க்கு சூப்பராக உடஞ்சி வச்சுருக்கோம். 6 வகையான கலரு, 6 8 கலர் வரைக்கும் நம்ம KM sareesல சூப்பராக கொடுத்து கொடுக்கோம். 8மே சூப்பராக இருக்கும். பட்டையை கலப்புற கலராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே ரேட்லேயே 160 அருகம்புல் சேலையுமே நம்ம சூப்பராக கொடுத்து கொடுக்கோம். அதுவுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக எடுக்கலாங்க. 180 ரூபாய்க்கு வந்து கசி ஸ்பூனை பார்த்துக்கிருக்கீங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ், எக்கச்சக்கமான புதுவரெல்லாம் நிறையா நீங்கள் பார்க்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம KM sareesல சூப்பராக வந்திருக்கு. அப்படியே பார்த்தோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான சரக்குல 220 ரூபாயில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஜியோ துணி மாதிரிக்கும் இருக்கும். ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். இதுவுமே ஸ்டாக் உள்ள வரைக்கும் மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃப்ளவர் டிசைனே மேக்ஸிமம் இருக்காது. இந்த மாதிரி கோடு போட்ட டிசைன்ஸு கொஞ்சம் ஃபேன்சி டிசைனாக தான் இருக்கும். யாராச்சும் ஆர்டர் வேணுன்னா டக்குன்னு கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டரை ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபேன்சி சாரீஸ்லாம் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். அங்கே உள்ளே போய் பார்த்துலாம். ஹெவி ரேஞ்ச் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா மிகவும் பிரம்மாண்டமான இடத்துல நம்ம KM sarees சூப்பராக செயல்பட்டு இருக்குது. இங்கே நீங்கள் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஃபேன்சி ஸ்டோன் சேலையிலேருந்து சித்தார்த்து காட்டன் சேலையிலேருந்து எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சித்தார்த்தெலாம் சூப்பராக உடச்சி வச்சுருக்காங்க. செம்மையான கலர் மேட்சிங்கில் அட்டகாசமான இன்றைய புது வரவெல்லாம் நம்ம பார்த்துக்கிருக்கோம். வேறு லெவலில் வந்திருக்கு கலர் மேட்சிங்லாம். அதுலேயும் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம KM sarees வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இக்கட்டு பட்டு செம்மையாக வந்திருக்கு. காட்டன்லேயே சூப்பரான கலர் மேட்சிங்கில் அட்டகாசமாக நம்ம KM சாரீஸில் ஏகப்பட்ட புது வரவெல்லாம் உடச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தார்த்துலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல் வருங்க. சித்தார்த்துலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல் வரும். இது ஒரு மாடலு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பேக்குக்கு வந்து 9 9 பீஸ் இருக்கும். ஒம்போதுமே 9 வகையான கலரு, 9 வகையான டிசைன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே வந்துட்டிங்கன்னா ஸ்டோன் சிலைங்க, Varuna stone, full and full stone. இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம்லாம் இங்கே பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்டோனு வெறும் 630 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம KM சாரீஸில் சூப்பராக கொடுத்துருக்கோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை கம்மியில் கிரேப்பு அப்படியே இங்கிட்டு வந்துட்டிங்கன்னா கிரேப்பு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒர்க்கு ப்ளவுஸு ஃபுல்லாமே இங்கே பார்க்கலாம். கிரேப்பு 250 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 250 ரூபாயிலிருந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி எக்கச்சக்கமான புது வரவுலாம் நம்ம KM சாரீஸில் சூப்பராக கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா கிரேப்பு மீனாட்சி கிரேப்புன்னு சொல்லி சூப்பராக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் போகிறது அருமையாக பிக்கப் ஆகிற போகிறோம். பிக்கப் பூனஞ்சால பாக்ஸ்லேயே தந்துடுவோம். வெறும் 220 ரூபா ரேஞ்சில் நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். இதுலேயுமே எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் சூப்பராக உடஞ்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜியோ டிப்டாப்பு இப்போலாம் பார்த்தீங்கன்னா 280 ரூபாலேருந்து நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் டர்க்கிலேயே கிரேப் டர்க்கி இருக்குது, LD crepe இருக்குது. இந்த மாதிரி கம்பெனி வெரைட்டிஸுமே நம்ம KM சாரீஸில் சூப்பராக பண்ணிக்கிருக்கோம். அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பவுட்ரு பில் சேலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நிறையா பேர். ஸோ பவுட்ரு பில் துணின்னே சொல்லி கேட்பாங்க. சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா சிம்ரன் பேர் போட்டிருக்கோம். வெறும் 345 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். துணி ஃபீலிங் வந்து தொட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக்மே கிரேப்லேயே லாக்மே சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். இதுலேயுமே டிசைன்ஸ் நிறையா வந்திருக்கு.
அதில் இது ஒரு ஐட்டம் விலை கம்மி இல்லை, கிரேப்பில் விலை கம்மி 300 ரேஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உள்ள செக்ஷனுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு ஃபேன்சி ஒர்க்கு ப்ளவுஸ் என்னென்ன இருக்கோ அது பூராமே இங்கே பார்த்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கு ப்ளவுஸ் ஐட்டம் தான் ஃபுல்லாக பார்க்கலாம். ஏகப்பட்ட ஆமாம் ஒர்க் ப்ளவுஸ் சாரீஸ்லாம் அங்கே தனியாகவே செக்ஷன் அதுக்குன்னே வச்சுருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாமே ஒர்க்கு ப்ளவுஸ் சாரீஸ் தான் கிடைக்கும். ஸோ 250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சூப்பரான ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் நம்ம கேம் சாரீஸை சூப்பராக கொடுத்து 250 ரூபாங்க.
இருக்காங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கலர் இருக்கும். வேறு லெவலில் கலர் மேட்சிங்லாம் சூப்பர். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வியாபாரிகளுக்கு உண்டான கடை.
சூப்பராக இருந்திருக்கு.
இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ப்ளவுஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இதில் ஒர்க்கு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நெட்டடு ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் சூப்பராக நம்ம கேஎம் சாரீஸில் உடச்சி வச்சுருக்கோம். ஸோ மறந்துடாதீங்க, நம்ம கேஎம் சாரீஸ் ஒரு மொத்த வியாபார கடை. இங்கே பார்த்தோம்னா நம்ம கேஎம் சாரீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ப்ளவுஸ் தாங்க இன்றைக்கி ட்ரெண்டிங்கு. இன்றைக்கி யாரு கேட்டாலும் ஒர்க்கு ப்ளவுஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு கேட்குறாங்க. ஸோ ஒர்க்கு ப்ளவுஸில் ஏகப்பட்ட மாடல் நம்ம கேஎம் சாரீஸில் சூப்பராக எடுத்துருக்கோம். அது முக்கியமாக ரெண்டே ரெண்டு மாடல் மட்டும் தான் காமிச்சிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா
ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். ஸோ நம்ம கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 கலரு, அருமையான 6 கலரு, அட்டகாசமான 6 கலரு. இந்த 6 கலரையும் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு வித்து ப்ளவுஸோட கொடுத்துருவோம். துணி வேறு லெவலில் இருக்கும், பிளாக் கலர் இருக்கும். துணியெல்லாம் வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. துணி சூப்பராக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ப்ளவுஸோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 6 கலர் இருக்கும். 6 கலருமே அட்டகாசமான கலராக தான் இருக்கும். நாங்கள் 6 கலருமே சூப்பராக இருக்கும். ஒரு மயில் கழுத்து கலரு, கலர் நல்லா பாருங்கள். மயில் கழுத்து கலர் சூப்பராக இருக்குது. ஒரு நவாப்பழ கலரு ஒர்க்கு ப்ளவுஸு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு க்ரீன் சூப்பராக வந்திருக்கு, ஒரு க்ரீனு ஒர்க்கு ப்ளவுஸு. அடுத்தடுத்து ரோஸாக சிவப்பாஞ்சலி, ஆனால் செம்மையாக இருக்குது கலர் காம்பினேஷனில் ரெட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஆலி பச்சைங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் வேறு லெவலில் நம்ம கேஎம் சாரீஸில் உடச்சி வச்சிருக்கோம். ஃபேன்சி காட்டன் நம்ம கேஎம் சாரீஸில் 190 ரூபாயிலேருந்து நம்ம கொடுக்குறோம். பாண்டியன் ஸ்டோர் காட்டனு 190 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 350 ரூபா வரைக்கும் ஏகப்பட்ட காட்டன் வெரைட்டிஸ் நம்ம கேஎம் சாரீஸில் பார்க்கலாம்.
ஸோ மக்களை, நம்மகிட்ட சேலை மட்டும் இல்லைங்க, சாமி கலெக்ஷன் நம்ம நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம். சாமி கலெக்ஷன் உங்களுக்கு அம்மன் சேலை, அம்மன் பாவாடை, விநாயகர் டவல், அதே மாதிரி தளபதி டவல். உங்களுக்கு அந்த சாமிக்கு தேவையான இந்த மாதிரி தளபதி டவல், கலர் வேஷ்டிகள், பென்டெக்ஸ் வேஷ்டி கலரு, காவி வேஷ்டி, மஞ்சள், பச்சை, அந்த மாதிரி எல்லா வகையான சாமி கலெக்ஷனுமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வேணால் டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களால் டேரெக்டாக வர முடியலன்னா ஸ்க்ரீன் தெரியுற ஆன்லைன் நம்பர் கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம கேஎம் சாரீஸ் ஒரு மொத்த வியாபார கடை. நீங்களும் ஒரு சின்னதாக ஒரு தொழில் தொடங்கணும், அந்த தொழில் எப்படி தொடங்கணும் தெரியுமா? கண்டிப்பாக கேஎம் சாரீஸ் ஒரு ட்ரிப் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். மதுரை கேஎம் சாரீஸ் எங்கே இருக்குன்னா மதுரை villakuthoon kamarajar சாலையில் அடையாளம் உங்களுக்கு எதிர்ப்புற சந்துக்குள்ள உள்ள வண்டினாலே கேஎம் சாரீஸில் மொத்த வியாபார கடைக்கு வந்துடலாம். இது முழுக்க முழுக்க வியாபாரிகளுக்கு உண்டான கடை. ஒரு சார் ரெண்டு சார் பில் போட மாட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் ஐக்கான் லைட்டாக கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் KM sarees Sasikumar. Bye bye bye.